Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 51. ரம்யமான மாலை வேளையில் பூஜை அறையில் விளக்கேற்றி மனதிற்கு இதமான தெய்வீக ராகத்தை ஒலிக்க விட்டிருந்தார் ஜெயந்தி. பிரதோஷத்திற்காக கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பிய வேதவல்லியின் இதழில் புன்னகை அரும்பியது. எத்தனை நாட்கள் தானும் தன் கணவரும் மட்டும் தனிமையில் இவ்வளவு பெரிய வீட்டில் இருந்தோம் என்று எண்ணிக்கொண்டார். சொல் பேச்சை கேட்கும் மருமகளும் தங்களையே சுற்றி சுற்றி வரும் பேரப்பிள்ளைகளும் அவர் வீட்டையும் மனதையும் நிறைத்து விட்டிருந்தனர். மகன் மட்டும்தான் கொஞ்சம் சொல் பேச்சு கேட்காதவன். ஆனால் அவனை கணவர் அவன் போக்கில் சென்று சரி கட்டி விடுவதில் இவருக்கு நிம்மதியே. எதிரில் வந்த தன் மருமகளை கண்டு ஜெயந்தியின் கையில் பிரசாதத்தை தந்தார். அத்தை, பிள்ளைங்க நூடுல்ஸ் வேணும்னு கேட்டாங்க, அதனால மஞ்சு கிட்ட அதை செய்ய சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் மாமாவுக்கும் சப்பாத்தி செஞ்சு வச்சிடவா? சரிம்மா என்றவர், அந்த நூடுல்ஸ்ல அப்படி என்னதான் இருக்கு, கொஞ்சமா எடுத்து வை, நானும் சாப்பிட்டு தான் பாக்குறேனே என்ற தன் மாமியாரை கண்டு சிரித்து விட்டார் ஜெயந்தி. எதுக்குடி இந்த சிரிப்பு என்று அதட்டி விட்டு தன் பேரப்பிள்ளைகளின் அறைக்கு சென்றார் வேதவல்லி. வர்ஷினி அங்கே தலையில் கை வைத்து அமர்ந்திருந்தாள். மாலையில் கல்லூரி முடிந்து வந்ததிலிருந்து இப்படித்தான் உட்கார்ந்திருக்கிறாள். கன்னத்தில் கை வைத்து அவளையே பார்த்து கொண்டு அவள் எதிரில் அமர்ந்திருந்தான் வரீஷ். என்னடா, இதுக்கு முன்னாடி உங்க அக்காவை பார்த்ததே இல்லையா? எதுக்கு இப்படி அவ முகத்தை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்திருக்க? வேதவல்லி கேட்க, அக்கா ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கா பாட்டி என்றான். அடேங்கப்பா, அவ்வளவு பெரிய பிரச்சனையா என்று கேட்டவாறு அறைக்குள் நுழைந்தார் ஜெகநாதன். வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க? நான் வந்து கால் மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. நீங்க தான் பிள்ளைங்க வந்ததுல இருந்து என்னை கண்டுக்கிறதே இல்லையே. வீட்டுக்குள்ள வந்ததும் நேரா பேர பிள்ளைங்களை பார்க்க வந்தாச்சு, சிறு குறும்போடு சொன்னார் ஜெகநாதன். ஒரு புன்னகையோடு அவருக்கு நெற்றியில் விபூதி இட்டு விட்டார் வேதவல்லி. பிள்ளைகளுக்கும் இட்டு விட்டவர், இப்போ சொல்லு, என்ன பிரச்சனை என்று கேட்டார். இருவரும் வர்ஷினியின் இரு பக்கங்களிலும் அமர்ந்து கொள்ள அன்று நிகழ்ந்த அனைத்தையும் சொல்லி முடித்தாள் வர்ஷினி. என்னது, நந்துவுக்கு கல்யாணம் முடிவு பண்ணிட்டானா? மத்தியானம் முரளிய ஈவி ஆபீஸ்ல பார்த்தனே, என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல பாத்தியா என்றவரை முறைத்து கொண்டே தாத்தா என்றாள் வர்ஷினி கோபமாக. என்னடா என்றார். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏன், என்ன ஆச்சு? அவங்க ரெண்டு பேரும் என்னை வச்சு கிண்டல் பண்ணாங்களா, இல்ல நிஜமாவே அவங்க என்கிட்ட கோபமா பேசுனாங்களா அப்படின்னு புரியாம நானே மண்டக்குழப்பத்துல இருக்கேன். உங்களுக்கு இதுல அவர் அண்ணன் விஷயம் சொல்லாததுதான் பிரச்சனையா? சிரித்து விட்டார் வேதவல்லி. என்ன பாப்பா இது கூட புரியாம இருக்க? ரெண்டு பேரும் உன்னை கிண்டல் பண்ணி தான் இருக்காங்க. பாட்டி, பாப்பான்னு சொல்லாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. கலகலவென சிரித்து கொண்டிருந்தான் வரீஷ். எதுக்குடா இப்போ இப்படி சிரிக்கிற? அவள் கோபத்தில் தன் சிரிப்பை கொஞ்சம் அடக்கி கொண்டவன், அக்கா, சென்னையில இருந்த வரைக்கும் எவ்வளவு கெத்தா இருந்த, போயும் போயும் இந்த சின்ன ஊர்ல உன்னை எல்லாரும் மொக்க ஆக்குறாங்கக்கா என்றவனை அடிக்க துரத்த அவளிடம் சிக்காமல் அறை முழுவதும் ஓடினான் வரீஷ். என்னங்க, அவ சொல்றது உண்மையா? கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கானா என்ன? தெரியலையே, பாப்போம், நம்ம கிட்ட சொல்லாமலா போயிடுவான் என்றார் சிரித்துக்கொண்டே.
முரளியிடம் பேசிவிட்டு வந்த யசோதா இருவரையும் முறைத்து நின்றார். என்னம்மா, என்ன ஆச்சு? ஏண்டி, 6 வருஷமா நந்துவை லவ் பண்ணியிருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை இல்ல நீ? அப்பா இருந்த வரைக்கும் என்ன ஃப்ரெண்டா தானே பார்த்த, அதுக்கப்புறம் அம்மா ஆக்கிட்டேனா நானு? அம்மா, அப்படியெல்லாம் இல்லம்மா. அவள் சொல்வதை கண்டுகொள்ளாமல் நவநீதனிடம் திரும்பினார். நீ கூட என்னை ஏமாத்திட்ட இல்லடா? இருவரும் சிரித்து கொண்டே அவரை கெஞ்சி கொஞ்சி சமாதானம் செய்தனர். சரி சரி, பிழைச்சு போங்க. நாளைக்கு முரளியும் சத்யாவும் நல்ல நேரம் பார்த்து கல்யாண விஷயம் பேச வர்றாங்க. எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிட்டு சொல்றோம். பிரியா, கல்யாணம் வரைக்கும் நீ அங்க போக வேண்டாம். சரிம்மா. அதன் பிறகு திருமணத்திற்கான பேச்சுகள் அரங்கேறின. ஊரிலும் எல்லோரும் விஷயம் தெரிந்துவிட எல்லோரும் யசோதாவிடம் விசாரிக்க தொடங்கினர். அப்புறம் யசோதாக்கா, உங்களுக்கு இனி ஜாலி தான், பொண்ணை பத்தி கவலை இல்லாம நிம்மதியா இருக்கலாம். இப்படி இத்தியாதி இத்தியாதி விசாரிப்புகள். யாரும் அவரிடம் ஏன் முரளியின் வீட்டில் பெண் தருகிறாய் என்று ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை, ஒரே ஒருவரை தவிர. மார்க்கெட்டில் காய்கறி வாங்கி கொண்டு திரும்பும் போது எதிரில் வந்தார் சங்கரன். நல்லா இருக்கீங்களா? யசோதா கேட்க, எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நீ ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்க்கணும்னு நினைச்சேன், இப்போதான் பார்க்கறேன். ஆமா, கொஞ்சம் பிஸியா இருக்கேன். ஆமா ஆமா, அதுதான் எனக்கே தெரியுமே. அவர் குரலில் தெரிந்த கிண்டல் கண்டு யோசனையாக அவரை பார்த்தார் யசோதா. உனக்கு வேற இடமே கிடைக்கலையா? போயும் போயும் அந்த வீட்டில தான் உன் பொண்ணை கொடுப்பியா? ஏன், என்ன ஆச்சு? பதட்டமாக கேட்டார் யசோதா. இனி நீ தனியா இருக்க பழகிக்க வேண்டியதுதான். அந்த வீட்டுக்கு போற பொண்ணுங்க பிறந்த வீட்டை மறந்துடுவாங்க. இனி பிரியாவும் அப்படிதான் ஆகிடுவா. நான் பெத்து வச்சிருக்கேனே ஒண்ணு, என்னைக்காச்சும் என்னை பத்தி கவலைப்படுதா? எப்பவும் அந்த வீடு தான் முக்கியம் அவளுக்கு. அப்பா இருக்கேனா செத்த நான் கூட பார்க்க மாட்டா. சிரித்து விட்டார் யசோதா. என்னம்மா சிரிக்கிற? நான் உண்மையை தான் சொன்னேன். கரெக்டு தான், ஆனா அந்த உண்மையை அப்படியே கொஞ்சம் திரும்பி நின்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்கும் என்றவர் மறுபடியும் சிரித்தார். புரியாமல் திரும்பி பார்த்த சங்கரன் திகைத்து விட்டார். இடுப்பில் கையை வைத்து முறைத்தவாறே நின்றிருந்தாள் சத்யா. அவள் அருகில் நின்றிருந்த கிரியும் சிரித்து கொண்டிருந்தான். பொண்ணை சொந்த ஊர்லயே கட்டி கொடுத்திருக்கோம்னு மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறந்துட்டீங்களே மாமா என்று விட்டு மறுபடியும் கேலியாக சிரித்தான். விடுடா, வயசுதான் ஆச்சே தவிர கொஞ்சமாச்சும் வயசுக்கேத்த மாதிரி பேசுறாரா? எப்போ பார்த்தாலும் கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு திரிகிறாரு. அவரை திருத்தவ முடியும், நீ வா என்று விட்டு முறைத்தவாறே அவரை தாண்டி சந்தைக்குள் சென்றாள் சத்யா. சங்கரனின் முகபாவத்தை கண்டு யசோதாவிற்கும் சிரிப்பு வந்தது. என்னம்மா, நான் என்னவோ அவளை பார்த்து பயந்துட்டேன்னு நினைச்சியா? அவ சும்மா வெத்து வேட்டு என்றார் கைகளில் ஆக்ஷனோடு. யசோதா வேண்டுமென்றே தன் கண்களை அவருக்கு பின்னால் பார்க்க திடுக்கிட்டு மறுபடியும் திரும்பி பார்த்தார். அவ்வளவு பயத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு இப்படி பேசணும் என்று சிரித்துவிட்டு சென்றுவிட சங்கரனும் சிரித்து கொண்டே சென்று விட்டார்.
நித்யாவின் தங்கை வித்யாவின் திருமணத்திற்கு குடும்பத்தோடு சென்று கலந்து கொண்டு திரும்பினர். நந்துவிற்கு திருமணம் பேசியிருப்பதை பற்றி சாரங்கனிடமும் அன்னபூர்ணியிடமும் தெரிவித்தான் முரளி. இனிமேலாச்சும் கொஞ்சம் சூதானமா இருந்துக்கோ நித்யா. ஏன்னா பிரியா சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு பழக்கம், அந்த வீட்லேயே வளர்ந்த பொண்ணு. அதனால அவளுக்கு சலுகையெல்லாம் அதிகமா இருக்கும். நீ தான் பார்த்து ஜாக்கிரதையா எல்லாத்தையும் சரி கட்டணும். தன் மகள் தன்னிடம் ஒதுக்கம் காட்டுவது புரிந்தும் கொஞ்சமும் அதை பற்றி யோசிக்காமல் மீண்டும் நித்யாவிடம் துவம் போடத் தொடங்கினார் அன்னபூரணி. முன்பு போல் இருந்தால் சரி சரி என்று தலையாட்டி விட்டு வருவாள் நித்யா. ஆனால் இம்முறை, அம்மா அப்பாவுக்காக பார்க்குறேன், இல்லைன்னா நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் உன்னால் பதில் சொல்ல முடியாது. எங்கள் வீட்டு விஷயத்துல நீ தலையிடாத. இதுக்கு மேலே ஹார்ஷா சொல்ல எனக்கு சங்கடமா இருக்கு, நீயே புரிஞ்சுக்கோ. நான் கஷ்டப்பட்டாலும் அதை நானே பார்த்துக்கிறேன். உங்க வீட்டு வாசல்ல வந்து நிற்க மாட்டேன் என்றவளை திகைத்து போய் பார்த்தார் அன்னபூரணி. அப்புறம் இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் சத்யா அக்காவை ஜாடையா பேசுறது, குழந்தை இல்லைன்னு எங்கேயாச்சும் குத்தி காட்டுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா அடுத்த நிமிஷம் இங்கிருந்து போய்கிட்டே இருப்பேன். அதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஜாக்கிரதையா நடந்துக்கோ, சொல்லிட்டேன். அவள் வார்த்தைகளில் இருந்த அழுத்தம் மிரட்டலை போலவே ஒலித்தது. எதுவும் பேச முடியாமல் அமைதியாய் நின்று விட்டார் அன்னபூரணி. எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்பேன்னு நானும் பார்க்கிறேனே. என்னைக்காச்சும் ஒரு நாள் எங்க உதவி தேவைப்படும் போது எங்க கிட்ட வந்து நின்னுதானே ஆகணும் என்றார் கோபமாக. அம்மா, அப்படி ஒரு காலத்துக்கு நீ எப்பவும் காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் என்று ஏளனத்தோடு சொல்லிவிட்டு சென்று விட்டாள் நித்யா. பாவம், அவள் அறியவில்லை உண்மையில் அப்படி ஒரு காலம் வரப்போகிறது என்று. நந்து பிரியா திருமணத்திற்கு நாள் குறிக்கப்பட்டது. பத்திரிகை அடிப்பது, ஜவுளி எடுப்பது என்று அடுத்தடுத்த வேலைகள் சுறுசுறுப்பாக நடந்து கொண்டிருந்தன. பிரியாவின் பக்கம் யசோதாவிற்கு துணையாக மொத்த வேலையையும் இழுத்து போட்டு செய்தான் நவநீதன். இங்கே முரளியின் வீட்டில் முரளி, சத்யா, வேணு, நித்யா நால்வரும் வேலைகளை பார்த்து கொள்ள நவநீதனோ யசோதாவிற்கு உதவி செய்து கொண்டிருந்தான். இரு வீட்டினரும் சேர்ந்து திருமணத்தை செய்வதாக முடிவு செய்து இருந்தனர். அதனால் செலவுகளை மட்டும் பிரித்து கொண்டு வேலைகள் அனைத்தும் ஒன்றாகவே செய்யப்பட்டு கொண்டிருந்தன. மண்டபம் பார்ப்பது முதல் ஐயர், சமையல்காரர்கள், மேலக்காரர்கள், ஸ்டேஜ் டெக்கரேஷன் இன்னும் எல்லா வேலைகளையும் முரளியும் அவன் தம்பிகளும் மட்டுமே பார்த்து கொள்ள யசோதாவிற்கு தன் பங்கு பணத்தை தருவது மட்டுமே வேலையாக இருந்தது. அதன் பிறகு முக்கியமான வேலை எல்லோருக்கும் பத்திரிகை தந்து அழைப்பது. அதற்கும் நவநீதனே அவரோடு சென்றான். உள்ளூரில் பத்திரிகை வைக்க அவனே தன் பைக்கில் அவரை அழைத்துச் செல்ல எல்லோரும் சிரிப்போடு அவனை கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். என்ன நவநீதா, நீ மாப்பிள்ள வீடா பொண்ணு வீடா? யசோதாவின் தோள் பிடித்து அணைத்து கூறினான் நவநீதன். அம்மா கூட இருக்கும்போது பொண்ணு வீடு, அண்ணன் கூட இருக்கும்போது மாப்பிள்ளை வீடு. முக்கியமாக நேரில் சென்று பத்திரிகை வைக்க வேண்டிய வெளியூரில் இருக்கும் உறவுக்காரர்கள் வீட்டிற்கு செல்லும் போதும் சிரமமாக இருக்கும் ஊர்களுக்கு நவநீதன் யசோதாவோடு சென்றான். நந்துவும் பிரியாவும் கைபேசியிலேயே தங்கள் காதலை வளர்த்து கொண்டிருந்தனர். இத்தனை வருடங்கள் தெரியப்படுத்தாமல் இருந்த காதலை எல்லாம் இப்பொழுது கொட்டி கொண்டிருந்தான் நந்து.
உயிருருவாத ஒரு குலைக்காத என்னில் வந்து சேர நீ யோசிக்காத, திசையறியாத பறவைய போல பறக்கவும் ஆசை உன்னோடு தூர, வாழ்க்கை தீர தீர வாய நிழலா கூட சாகும் தூரம் போக துணையா நீயும் தேவ நாவும் கூட. ஓ நெனப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கிடக்கு. ஓ நெனப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கிடக்கு. மனசுல ஒரு வித வலிதான் சுகமா சுகமா, எனக்குள்ள உருக்குற உணனையும் நிஜமா நிஜமா. கண்ணே கண்ணே காலந்தோறும் என் கூட நீ மட்டும் போதும் போதும் எனாலும். நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன், ஏன் உசுரா அழகே உன்னை நித்தம் நித்தம் நினைச்சேன். நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன், ஏன் உசுரா அழகே உன்னை நித்தம் நித்தம் நினைச்சேன். இனி வரும் ஜென்ம மொத்தம் நீயும் தான் உறவா வரணும், மறுபடி உனக்கென பிறந்திடும் வரம் நான் பெறணும். பெண்ணே பெண்ணே வாழ்க்கை நீல என் கூட நீ மட்டும் போதும் போதும் எனாலும். சத்யாவும் முரளியும் ஜெகநாதன் வீட்டிற்கு நேரில் வந்து பத்திரிகை வைத்து திருமணத்திற்கு அழைத்திருந்தனர். ஜெகநாதனும் வேதவல்லியும் வரவேற்புக்கு செல்ல தயாராகி கொண்டிருக்க ஜெயந்தியிடம் கோபமாக கேட்டுக்கொண்டிருந்தார் லிங்கேஸ்வரன். அவங்க ரெண்டு பேரும் போறது சரி, பெட்ரோல் பங்க்ல மேனேஜரா இருக்கிறவன் வீட்டு கல்யாணத்துக்கெல்லாம் எதுக்கு நம்ம பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகணும்? தன் தந்தையின் கோபம் அறியாமல் சந்தோஷமாக தயாராகி கொண்டிருந்தாள் வர்ஷினி. அவளால் நந்துவின் திருமணத்திற்கு செல்ல முடிந்ததா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.